கும்பராசி அன்பர்களே, குரு பகவானின் வக்ர காலம், அதாவது அதிசாரமாக கடகமனையில் இருந்த குரு பகவான் இப்போ மீண்டும் மிதுனத்தில் வந்து அமர்ந்து வக்ரமாக இருக்க போகிறார் 97 நாட்கள். அதாவது 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை குரு பகவான் வக்ர நிலையில் இருந்து பலனை கொடுக்க போகிறார். இந்த குருங்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் இப்போ வக்ர நிலையில் அமர்ந்திருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்ணுவது கூடுதல் பலத்தை தரும். அப்போ என்ன நடக்க போகுது? இரண்டாம் அதிபதி குடும்பம். குடும்பம் அமையாதவர்கள், குடும்பத்தில் பிரச்சனையோடு இருக்கின்றவர் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனை விலகக்கூடிய ஒரு காலகட்டம். சார், எனக்கு குடும்பமே அமைய மாட்டேங்குது, திருமணத்துக்காக நான் எத்தனையோ வரன்களை பார்த்து கொண்டோம், செட்டே ஆக மாட்டேங்குது, அல்லது பார்த்துட்டு போனவங்க ரிப்ளையே பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கிறது என்று இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இந்த 97 நாட்களில் நல்ல செய்திங்கிறது உங்கள் குடும்பத்துக்கு வந்து அமையும். அப்போ வரன் அமையாத தம்பதிகளுக்கு வரன் அமையக்கூடிய தன்மை, குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்களை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சாத்தியக்கூறுகள் பிரகாசமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில். திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு திடீர்னு அக்செப்டன்ஸ், திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனையாகி கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விரிசல் உண்டு பண்ணி இருக்கிறது, அல்லது கணவன் ஒரு சைடில் இருக்காங்க, மனைவி ஒரு சைடில் இருக்காங்க, வேலை நிமித்தம் தொழில் நிமித்தம் ஏதாவது ஒரு இருந்தவர்கள் கூட இப்போ ஒன்றிணையக்கூடிய ஒரு காலகட்டமாக கும்பத்துக்கு அமையப்பெறும். உங்க மனதில் இருந்து வந்த அழுத்தங்கள் விலகும். ஏன்னா குரு என்கின்ற ஒரு கிரகம் இப்போ வக்ரமாகி உக்ரமாக செயல்படக்கூடிய தன்மையில் அது உங்க ராசியில ராகு உட்கார்ந்திருக்கார். அப்ப வக்ரம் பெற்ற குரு பகவான் அந்த ராகுவை பார்க்கும் பொழுது மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகப் போகிறது. ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங்கிறது இருக்கும். குழப்பமான மனநிலையில் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதாயிருமா அதாயிருமா என்று பயத்தில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு அந்த பயம் விடுதலை, தெளிவா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ஒரு கன்ஃபியூசனை கொடுத்து கொண்டிருந்த கடந்த 2.5 வருடங்களாகவே குழப்பமாக இருந்த கும்பத்துக்கு இப்போ சரியாக போகுது. மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
அப்போ குடும்பம், தனம், வாக்கு இந்த மூன்று நல்லா இருக்க போது, உங்க வாக்கு பலிதமாகிறது இருக்க போது, உங்களை புரிஞ்சுக்காதவங்க கூட புரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உருவாக்கும். புதன் வீட்டில் குரு பகவான். புதன் அப்படின்னாலே இங்க புத்திசாலித்தனம். அப்போ புத்திசாலித்தனம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பதில் திறமை வாய்ந்தவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பிளான் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பிளான் பிரகார எக்ஸிக்யூட் நடந்தது அப்படின்னா சக்சஸ் தான். அப்போது நல்ல புத்திசாலித்தனமையாக செயல்படக்கூடிய, எந்த இடத்தில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று அறிவார்ந்த சிந்தனையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கும்பத்துக்கு அமையும். அடுத்து ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல செய்திகள், நல்ல ஒரு இதை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னா 5ஆம் இடத்துல இருக்கார் குழந்தை பாக்கியம். குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் அது அந்த குரு பகவான் வக்ரம் பெற்று பாக்கியஸ்தானத்தை வேற பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் 100% கன்ஃபார்ம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கோச்சார, அதாவது இந்த குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வருடமாக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் சார், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், நிறைய இடத்துல போயிட்டோம், நிறைய பரிகாரங்கள் செஞ்சிட்டோம், இன்னும் அமையலை அப்படிங்கிறவங்க இந்த 97 நாட்களில் நிச்சயமாக அந்த கடவுளினுடைய அனுகிரகத்தால் நீங்கள் வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அருளாசினால ஒரு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில். தந்தையால பிரச்சனை, தந்தை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, தந்தையின் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, தந்தை தொழிலில் பிரச்சனை, தந்தையினுடைய ஹெல்த் சார்ந்த பிரச்சனை, தந்தைக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய சில சங்கடங்கள், இதெல்லாம் போக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையப்பெறும். அப்ப என்ன, தந்தை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து அந்த குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுவரைக்கும் லாபம் கிடைக்கல சார், நல்லா உழைச்சேன் சார், நல்ல தொழில் செய்கிறேன் சார், போட்ட முதலீடு தான் நமக்கு கிடைக்குது, பெரிய லாபமே கிடைக்கல. அது இப்போ பழைய அந்த ஒரு 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. தொழிலை ஆரம்பித்து கடனாகி விட்டது, தொழிலை ஆரம்பித்து கடனாகி விட்டது, கடனை கட்டிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கின்றவர்கள் இப்போ 11ஆம் இடத்தை, 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், அதாவது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். 6க்கு 6ஆம் இடத்துல அந்த இடத்தை பார்க்கின்ற காரணத்தால அப்ப லாபங்கள் பெருகும். எங்கேயோ போய் நின்றுச்சு சார், சிக்கிருச்சு, ஒப்பந்தம் கிடைக்க மாட்டேங்குது, பொருள் ஸ்டாக்காக அப்படியே நிற்கிது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கும்பத்துக்கெல்லாம் விடிவு காலம், நல்ல கிளியரன்ஸ் ஆகும். வெளிநாட்டு தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டு சம்பந்தங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, அந்நிய மதத்தினுடைய பழகுதல், தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகருதல், அதர் ஸ்டேட்டு போகிறது, இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அரசாங்க எக்ஸாம் எழுதி எழுதி தோத்து போயிட்டோம், எழுதி எழுதி அதாவது ஒரு விடை கிடைக்கல, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறோம், முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், கடந்த ஒரு 3 வருடங்களாக ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த குரு இப்போ வக்ரமாகி உக்ரத்தோடு செயல்படக்கூடிய கணம். அப்போ 2ஆம் இடமும் 7ஆம் 11ஆம் இடமும் வலுப்பெறுகிறது, பாக்கியமும் வலுப்பெறுகிறது. தடைபட்டு கொண்டிருந்த நடக்காத விஷயங்கள், செயல்படுத்த முடியாத சில விஷயங்கள் எடுத்து செயல்படுவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். இந்த ரிசர்ச்சில் படிப்பில் தொய்வு, படிப்பில் அரியர் விழுந்துருச்சு, படிப்பில் ஒரு மந்தத்தன்மை, டல்லு, இதெல்லாம் கிளியர் ஆயிரும். அரியர் இருந்தவங்க எல்லாம் கிளியர் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த வருடம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ வேலை கிடைக்கும். இந்த கும்பராசி என்பர்கள், வேலை இல்லாத கும்பராசி என்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா 2ஆம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவனே குரு பகவான் தான், லாபத்தை கொடுக்கக்கூடியவனே குரு பகவான் தான். அப்போ டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடிய இடமாற்ற வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய, அடிஷ்னல் ரெஸ்பான்ஸ் கிடைக்கக்கூடிய, புதிய கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய, புதிய கோர்ஸ் இப்போ தோணும், ஒரு 2 வருஷமாக படிக்க முடியல, யூஜி படிச்சுட்டு அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு, பிஜி படிக்கணும் அப்படிங்கிற உள்ள மனசுக்குள்ளே இருக்குது, ஆனால் அதை செயல்படுத்த முடியல. இப்போ இந்த காலகட்டம் அதற்குண்டான அந்த முயற்சிகள், அந்த பேஸ் மட்டும் படிக்கணும், இங்கே போகணும், என்ன படிக்க போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 97 நாட்கள் கும்பத்துக்கு அமையும். கும்பராசி என்பர்கள் இப்போ இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வரப்போறீங்கன்னு அர்த்தம்.
இருட்டில் இருந்தவர்கள், என்ன செய்ய முடியாமல் ஒரு குழம்பிக் கொண்டிருந்தவர்கள், எங்கே போனாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இப்போ வெளிச்சத்தை நோக்கி உங்களுக்குண்டான ஒரு பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். பணம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், லாபம் கிடைக்கணும், மனமகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபட்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக, ஏன்னா குரு தான் உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், குரு தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ தட்சிணாமூர்த்தி கெட்டியாக பிடித்து கொண்டாலே தனம், குடும்பம், லாபம் சிறப்பாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார்? வக்ரமாக இருக்காரா, ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்புல இருக்கா, என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குது என்பதை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.